பரிசுத்த ஆவியானவரை பற்றி வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு பார்த்து வருகின்றோம். இந்த வீடியோவில் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றதற்கு அந்நிய பாஷைதான் அடையாளமா என்று கேட்கப்படும் கேள்விக்கு ஆம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றதற்கு உடனடி அடையாளமாக கொடுக்கப்படுவது அந்நிய பாஷை பேசுதல்தான் என்பதற்கு வேதாகம அடிப்படையில் வசன ஆதாரங்களுடனும் வரலாற்று ஆதாரங்களின் அடிப்படையில் சபை சரித்திரமும் இதை பற்றி உறுதிப்படுத்துவதை ஆதாரங்களோடு பார்க்கவிருக்கின்றோம். வீடியோவை கடைசி வர பாருங்க. இது ஒரு கண் திறக்கும் பதிவாக இருக்கும். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். அன்று முதல் இன்று வரை பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றதற்கு அந்நிய பாஷைதான் உடனடி அடையாளமாக கொடுக்கப்படுகின்றது. சரி, உடனடி அடையாளம் அந்நிய பாஷை பேசுதல் என்பதற்கு சில வசன ஆதாரங்களை பார்ப்போம். முதலாவதாக எருசலேம். அப்போஸ்தலர் ரெண்டு ஒன்று முதல் நாலு வசனங்களை வாசித்து பாருங்கள். பெந்தேகோஸ்தே என்கின்ற பண்டிகை நாளில் அப்போஸ்தலரும் இயேசுவின் தாயாகிய மரியாளும் மற்ற சீஷர்களும் சுமார் நூற்றி இருபது பேர் கூடி ஜெபித்து கொண்டிருந்த போது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கினார். அவர்கள் யாவரும் ஆவியானவர் தந்த வெவ்வேறு பாஷைகளிலே பேசினார்கள் என்று பார்க்கின்றோம். இரண்டாவதாக செசரியா. அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்து வசனங்களை படித்து பாருங்கள். கொர்னேலியு வீட்டில் கூடியிருந்தவர்களுக்கு பேதுரு பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கினார். அவர்களும் பற்பல பாஷைகளை பேசினார்கள் என்று பார்க்கின்றோம். மூன்றாவதாக எபேசு. அப்போஸ்தலர் பத்தொன்பது ஒன்று முதல் ஆறு வசனங்களை படித்து பாருங்கள். எபேசுவில் சந்தித்த சீஷர்கள் மேல் பவுல் கைகளை வைத்து ஜெபித்தபோது அவர்களும் பரிசுத்த ஆவியை பெற்று அந்நிய பாஷைகளை பேசினார்கள் என்று பார்க்கின்றோம். சகல காரியங்களும் இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினால் நிலைவரப்படும் என்று ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு ஒன்று வசனம் கூறுகின்றது. நாம் மூன்று வித்தியாசமான பட்டணங்களில் நடந்த இந்த நிகழ்ச்சிகள் பற்றி பார்த்தோம். இவர்கள் யாவரும் பரிசுத்த ஆவியை பெற்றபோது ஆவியானவர் தந்த அந்நிய பாஷைகளிலே பேசினார்கள் என்று பார்க்கின்றோம் அல்லவா? அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் இரண்டு இடங்களிலும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள அப்போஸ்தலர்கள் ஜெபித்தபோது அவர்கள் அந்நிய பாஷை பேசினார்கள் என்று நம்புவதற்கு இடம் இருக்கின்றது. சமாரியா விசுவாசிகள். அப்போஸ்தலர் எட்டு பதினெட்டு ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்களை படித்து பாருங்கள். பிலிப்பின் மூலம் இயேசுவின் நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் பரிசுத்த ஆவியை பெற்றபோது அந்நிய பாஷை பேசினார்கள் என்று நேரடியாக கூறப்படாவிட்டாலும் அவர்கள் அந்நிய பாஷைதான் பேசியிருக்கின்றனர் என்பதற்கு நாம் நம்புவதற்கு இடம் இருக்கின்றது.
ஏனென்றால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகின்றதை சீமோன் கண்டபோது பணத்தை கொண்டு வந்து தான் யார் மீது கை வைத்தாலும் பரிசுத்த ஆவி வருவதற்கான அதிகாரத்தை தனக்கு தரும்படியாக அப்போஸ்தலர்களிடம் கேட்கின்றான். அதுபோக பரிசுத்த ஆவியை விசுவாசிகள் பெறுவதை அவன் கண்டான் என்று கூறப்பட்டிருக்கின்றதல்லவா? இவன் என்னத்தை கண்டான்? அவர்கள் கைகளையோ அல்லது உடலையோ அசைப்பதை கண்டானா? அல்லது அவர்கள் மிக உற்சாகமாக இருப்பதை கண்டானா? அந்த வரம் தனக்கும் வேண்டுமென்று பணம் கொடுத்து வாங்க விரும்பின அவனுக்கு அது ஒரு அசாதாரணமான ஒன்றாக இருந்திருக்க வேண்டும் அல்லவா? விசுவாசிகள் உடலை அசைப்பதையோ உற்சாகமாக இருப்பதையோ அவன் அசாதாரணமாக ஒன்றாக கண்டு அதை பெற்றுக்கொள்ள அவன் நிச்சயமாக பணம் கொடுக்க முன்வந்திருக்க மாட்டான். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி மூணில் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், அந்நிய பாஷைகளை குறித்து பேதுரு குறிப்பிடுகையில், பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படியே பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதுமாகிய இதை பொழிந்தருளினார் என்று கூறியிருக்கின்றார். இந்த வசனத்தை நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். இப்படிப்பட்ட அசாதாரணமான வல்லமையை பார்த்துதான் அது அவனுக்கும் வேண்டுமென்று நினைத்து அது தனக்கும் கிடைக்கும்படியாக அதை பணம் கொடுத்து வாங்க முன்வந்திருக்கின்றான் என்று தெள்ளத் தெளிவாக தெரிகின்றதல்லவா? அடுத்ததாக பவுலின் அனுபவம். அப்போஸ்தலர் ஒன்பது பதினேழு பதினெட்டு வசனம் மற்றும் ஒன்று கொரிந்தியர் பதினாலு பதினெட்டு வசனங்களை படித்து பாருங்கள். சவுல் பரிசுத்த ஆவி பெற்றபோது அந்நிய பாஷை பேசினதாக வேதாகமத்தில் குறிப்பிடப்படவில்லையே என்று சிலர் வாதாடுகின்றனர். பரிசுத்த ஆவியை சவுல் பெற்றுக்கொள்ளும்படியாக உதவி செய்ய கர்த்தர் அவரை அனுப்பியுள்ளதாக அனனியா குறிப்பிடுகின்றார். ஆனால் சவுல் பரிசுத்த ஆவியை பெற்ற நிகழ்ச்சி அங்கு விளக்கப்படவில்லை. அதற்காக பவுல் அந்நிய பாஷையே பேசவில்லை என்று வாதிடுவது சரியல்ல. ஒன்னு கொரிந்தியர் பதினாலு பதினெட்டு வசனம் சொல்கின்றது, உங்கள் எல்லாரிலும் நான் அதிகமாக பாஷையை பேசுகின்றேன், இதற்காக என் தேவனை ஸ்தோத்தரிக்கின்றேன் என்று கூறுகின்றார். எனவே பவுல் அந்நிய பாஷைகளை பேசினார் என்பதற்கு சந்தேகமே இல்லை. சிலர் இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு அவர் அநேக மொழிகளை கற்றிருந்ததை இங்கே குறிப்பிடுகின்றார் என்று வாதிடுவதுண்டு. ஆனால் அதுவும் சரியானதல்ல. இந்த ஒன்னு கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் முழுவதுமே அந்நிய பாஷை வரம், தீர்க்க தரிசன வரங்களை குறித்துதான் பவுல் விளக்குகின்றார் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நமது ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவே இதை குறித்து முன்மொழிந்திருக்கின்றார். மார்க் பதினாறு பதினேழு சொல்கின்றது, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள் என்று. பல மொழிகளை கற்று பேசுவதையா இங்கு இயேசு குறிப்பிடுகின்றார்? இல்லவே இல்லை. சற்று யோசித்து பாருங்கள். பல மொழிகளை கற்று பேசுவதற்கு விசுவாசமும் தேவையில்லை, இயேசுவின் நாமமும் தேவையில்லை. கடவுளே இல்லை என்பவர்கள் கூட பல மொழிகளை பேசுகின்றனர் அல்லவா? இயேசு இங்கே குறிப்பிடுவது தம்மை விசுவாசிக்கின்றவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கின்ற அந்நிய பாஷைகளைத்தான் என்று தெள்ளத் தெளிவாக தெரிகின்றதல்லவா?
அடுத்ததாக சிலர் அப்போஸ்தலர்களின் காலத்தோடு இந்த அந்நிய பாஷையெல்லாம் ஓய்ந்து விட்டது என்று விபரம் தெரியாமல் வாதாடி கொண்டிருக்கின்றனர். வரலாற்றை எடுத்து பார்த்தால், குறிப்பாக சபை சரித்திரத்தை எடுத்து பார்த்தால், கிபி நூத்தி பதினைந்திலிருந்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வரை ரட்சிக்கப்பட்டவர்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று அந்நிய பாஷைகளை அவர்கள் பேசியிருக்கின்றனர் என்று ஆதாரங்கள் இருக்கின்றது. சபை சரித்திரம் இதை உறுதிப்படுத்துகின்றது. முதலாவதாக கிபி முதல் ஐந்து நூற்றாண்டுகளில் கூறப்பட்டிருக்கின்ற சில ஆதாரங்கள் பற்றி பார்ப்போம். புகழ்பெற்ற சபை சரித்திர ஆசிரியராகிய பண்டிதர் பிலிப்ஸ் கேப் என்பவர் அந்நிய பாஷை பேசும் அனுபவம் பெந்தகோஸ்தே நாளோடு முடிந்துவிடவில்லை. கிபி இரண்டாம் மற்றும் மூன்றாம் நூற்றாண்டுகளிலும் அந்த அனுபவம் தொடர்ந்து சபைகளில் காணப்பட்டதற்கான சான்றுகள் இருக்கின்றது என்று அவர் தனது புஸ்தகத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். முதலில் ஐரேனியஸ், கிபி நூத்தி பதினைந்து முதல் இருநூத்தி இரண்டு வரை. இந்த ஐரேனியஸ் போலிகார்ப்பின் சீடன். போலிகார்ப் என்பவர் அப்போஸ்தலனாகிய யோவானின் சீடன். பரிசுத்த ஆவியினால் நிறைந்து பற்பல பாஷைகளை சபையில் சகோதரர்கள் பேசுவதை கேட்க முடிகின்றது என்று இந்த சபை சரித்திரத்தை குறித்து இந்த ஐரேனியஸ் குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக தெர்த்துல்லியன், கிபி நூத்தி அறுபது முதல் இருநூத்தி இருபது. லத்தீன் சபையில் புகழ் பெற்ற சபை தலைவர் இவர். பரிசுத்த ஆவியில் நிறைந்து அந்நிய பாஷைகளை பேசும் ஒரு சகோதரியை பற்றி இவர் விளக்கமாக எழுதியிருப்பதை ஸ்மித் வேதாகம கலைக்களஞ்சியம் தொகுப்பில் பக்கம் மூவாயிரத்தி முன்னூத்தி பத்தில் பார்க்க முடியும். அடுத்ததாக ஐஸ்டின் மார்டையர், கிபி இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவரும் தன்னுடைய சபை சரித்திர புஸ்தகத்தில் ஆவியில் நிறைந்த அந்நிய பாஷைகளை பேசும் அனுபவம் சபைகளில் இருந்ததாக எழுதியிருக்கின்றார். அடுத்ததாக ஆரிஜன், கிபி நூத்தி எண்பத்தி ஐந்து முதல் இருநூத்தி ஐம்பத்தி நாலு. அந்நிய பாஷையின் வரங்கள் பற்றி இவர் தனது புஸ்தகத்தில் விவரித்து எழுதியிருக்கின்றார். அடுத்ததாக பேச்மேயஸ், கிபி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு முதல் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு வரை. இவர் புகழ் பெற்ற துறவி. இவர் பரிசுத்த ஆவியில் நிறைந்து அந்நிய பாஷைகளை அவர் பேசியது மட்டுமல்லாமல் அன்றைய காலத்து சபைகளில் அந்நிய பாஷை வரம் இருந்ததாகவும் மக்கள் அனைவரும் அதை பேசியதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக அகஸ்டின், கிபி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு முதல் நானூத்தி முப்பது வரை. இயேசுவை புதிதாக ஏற்றுக்கொண்டவர்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று அந்நிய பாஷைகளை பேசும்படி அவர் அவர்கள் மீது கை வைத்து ஜெபித்ததாகவும் அந்நாட்களில் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் அனைவரும் பரிசுத்த ஆவியை பெற்று அந்நிய பாஷைகளில் பேசுவது சபைகளில் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாகவும் இருந்தது என்று இவர் தனது புஸ்தகத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக ஜான் கிறிஸ்தோஸ்தம், கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. இவர் சிறப்பான வேத பண்டிதராக திகழ்ந்தவர். தங்க நாவுகள் உடையவர் என்று இவருக்கு ஒரு பட்ட பெயரும் இருக்கின்றது. அப்போஸ்தலர்களின் நாட்களில் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றபோது இவரும் சபைகளில் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று மக்கள் அந்நிய பாஷைகளில் பேசியதை குறிப்பிட்டிருக்கின்றார்.
அடுத்ததாக கிபி ஆறு முதல் பதினைந்து நூற்றாண்டுகள் வரை, அதாவது சபையின் இருண்ட காலம் என்று அழைக்கப்படும் இந்த ஆண்டுகளில் என்ன நிகழ்ந்தது என்பது பற்றி பார்ப்போம். இந்த ஆறு முதல் பதினைந்தாம் நூற்றாண்டுகளில் அரசியல் மற்றும் இராணுவ அதிகாரம் சபையை அதிகம் ஆட்கொண்டது. மார்க்க தலைவர்கள் அனைவரும் அதிக சக்தி படைத்த அரசியல் தலைவர்களாக செயல்பட்டனர். எழுப்புதல் காலமே போய்விட்டது. கர்த்தருடைய சேவை என்பது வெறும் அரசாங்க வேலையாக மாறிப்போனது. புறஜாதியாரின் பழக்க வழக்கங்கள், மூட கொள்கைகள் அனைத்தும் சபைக்குள் புகுந்தது. மற்ற மதங்களுக்கும் கிறிஸ்தவ மார்க்கத்திற்கும் அதிக வித்தியாசம் இல்லாத நிலை உருவானது. இரட்சிப்பு, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் யாவுமே பழைய கால அனுபவங்களாக மறைந்து போனது. அதனால்தான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் இதை சபையின் இருண்ட காலம் என்று அழைக்கின்றோம். ஆனால் இந்த ஆவிக்குரிய இருண்ட காலத்திலும் கூட பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்ற சில இயக்கங்கள் ஆங்காங்கே இயங்கிக் கொண்டிருந்தது. அவர்கள் ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியில் நிறைந்த அந்நிய பாஷைகளை பேசினார்கள் என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கின்றது. முதலாவதாக அல்பிஜென்சஸ் மற்றும் வெயிட்டன்சஸ். இவை இரண்டும் ஐரோப்பாவில் இறங்கி வந்த எழுப்புதல் இயக்கங்கள். சபைக்குள் இருந்த மூட பழக்க வழக்கங்களையும் ரோமன் கத்தோலிக்க சபையின் அரசியல் ஆதிக்கத்தையும் போப்பின் தலைமையையும் இவர்கள் எதிர்த்து பேசினர். அதனால் இவர்கள் போப்பினால் அதிகம் துன்புறுத்தப்பட்டனர். இவர்கள் கூடி ஜெபித்தபோது இவர்கள் பரிசுத்த ஆவியில் நிறைந்த அந்நிய பாஷைகளை பேசினர். அடுத்ததாக மென்டிகன்ஸ். இந்த எழுப்புதல் இயக்கம் ரோமன் கத்தோலிக்க சபைக்கு எதிர்ப்பாக இராமல் அவர்களுடன் இணைந்து செயல்பட்டது. இவர்களும் அந்நிய பாஷைகளை பேசியிருக்கின்றனர். அடுத்ததாக வின்சென்ட் ஃபெரர், கிபி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது வரை. இவர் கத்தோலிக்க சபையின் அங்கமான டாமினிக்கன் சங்கத்தை சேர்ந்த தலைவர். இவர் பரிசுத்த ஆவியில் நிறைந்த அந்நிய பாஷையை பேசினார் என்று குறிப்புகள் இருக்கின்றது. அடுத்ததாக பிரான்சிஸ் சேவியர், கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஆறு முதல் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை. இவர் கத்தோலிக்க சபையின் ஜேசூட் சங்கத்தை சேர்ந்த புகழ்பெற்ற மிஷனரி. இவர் இந்தியாவிற்கு வந்து, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு வந்து பல ஆண்டுகள் சிறப்பாக மிஷனரி பணிகளை புரிந்தவர். இவர் பரிசுத்த ஆவியில் நிறைந்த அந்நிய பாஷை பேசும் பழக்கமுடையவராக இருந்தார் என்று கத்தோலிக்க கலைக்களஞ்சியம் கூறுகின்றது. அடுத்து மூன்றாவதாக சபையின் மறுமலர்ச்சி காலம், கிபி பதினாறாம் நூற்றாண்டு. சபையின் மறுமலர்ச்சிக்கு தேவன் பயன்படுத்திய முக்கியமான கருவி மார்ட்டின் லூத்தர். ஜெர்மானிய சரித்திரத்தில் இவர் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷை பேசியதாக கூறப்பட்டிருக்கின்றது. சரித்திர ஆசிரியராகிய ஜோவார் என்பவர் டாக்டர் மார்ட்டின் லூத்தர் ஒரு தீர்க்கதரிசி, சுவிசேஷகர், அந்நிய பாஷை மற்றும் வியாக்கியான வரங்கள் பெற்றவர், பரிசுத்த ஆவியின் சகல வரங்களையும் இவர் பெற்றிருந்தார் என்று தனது புஸ்தகத்தில் குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக ஜேன் செனெட்ஸ், இது ஒரு எழுப்புதல் இயக்கம். இவர்கள் சபையின் மறுமலர்ச்சியை பெரிதும் வரவேற்று இயங்கினபடியினால் போப்பினால் அதிகம் துன்புறுத்தப்பட்டனர். இந்த இயக்கத்தினரும் பரிசுத்த ஆவியில் நிறைந்து அந்நிய பாஷைகளை பேசினர். அடுத்ததாக குயக்கஸ். கிபி பதினேழாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் மிகவும் வேகமாக பரவின எழுப்புதல் இயக்கம் இது. இவர்களும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷைகளை பேசினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஆரம்ப கால மெத்தடிஸ்ட் சபை. இவர்களும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷை பேசும் வரத்தை பெற்றிருந்தனர். அடுத்ததாக இருபதாம் நூற்றாண்டில் எழுப்புதலில் அந்நிய பாஷை. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கடைசியில் உலக எழுப்புதலுக்காக ஆங்காங்கே ஜெபக்குழுக்கள் உருவாக்கி மக்கள் அனைவரும் ஜெபிக்க ஆரம்பித்தனர். அப்படி ஜெபிக்கும் வேளையில் பெத்தேல் வேதாகம கல்லூரியில் எழுப்புதல் ஏற்பட்டது. இவர்கள் ஆதிகால சபையின் வளர்ச்சிக்கு காரணமாய் இருந்தவை என்ன என்பதை பற்றி அப்போஸ்தலர் நடபடிகளை நன்றாக ஆராய்ந்து பார்த்ததில் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம்தான் அதற்கு காரணம் என்பதை கண்டுபிடித்தனர். இதைத் தொடர்ந்து கல்லூரி முதல்வர் சார்லஸ் பெர்ஹாமும் மற்ற போதகர்கள் பனிரெண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஜனவரி மூணாம் தேதி பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று அந்நிய பாஷைகளில் பேசினர். பெத்தேல் கல்லூரியில் எழுப்புதல் ஏற்பட்டது. அடுத்ததாக லாஸ் ஏஞ்சல்ஸ் எழுப்புதல் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வரை இருபதாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட மிக பெரிய எழுப்புதல் இது என்று இதை கூற முடியும். இரவு பகலாக கூட்டத்தை நடத்தினர். தினமும் புதியவர்கள் வந்து கொண்டே இருந்தனர். வந்தவர்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று அந்நிய பாஷைகளில் பேசினர். அற்புத அடையாளங்கள் நடைபெற்றது. அமெரிக்காவின் பல பகுதிகளிலிருந்தும் மக்கள் இந்த கூட்டங்களில் கலந்து கொண்டனர். அதுபோக உலகின் பல பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பேர் வந்து இங்கு கலந்து கொண்டு அபிஷேகத்தை பெற்றனர். இந்த கூட்டம் இரவு பகலாக தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் பங்கு பெற்று பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்கள் அமெரிக்காவின் பல பகுதிகளுக்கும் ஐரோப்பாவிற்கும் ஆப்பிரிக்காவிற்கும் ஆசியாவிற்கும் சென்று திரளான மக்களை பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்குள் வழிநடத்தினர். இவர்கள் யாவரும் அபிஷேகம் பெற்றபோது அந்நிய பாஷை பேசினதாக சரித்திர சான்றுகள் கூறுகின்றது. கடைசியாக இன்றைய நிலை என்ன என்று பார்ப்போம். இன்று உலகின் எல்லா பகுதிகளிலும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று அந்நிய பாஷை பேசுகின்ற எல்லா சபை பிரிவுகளை சார்ந்த கிறிஸ்தவர்கள் கோடி கணக்கில் இருக்கின்றனர். அனுதினமும் ஆயிரக்கணக்கானோர் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று அந்நிய பாஷையிலே பேசிக் கொண்டிருக்கின்றனர். இப்படியாக பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் அந்நிய பாஷைகளை பேசினார்கள் என்பதற்கு ஆதாரங்களாக வேதாகம வசனங்களும் இருக்கின்றது, சபை சரித்திரங்களிலும் ஆதாரங்கள் இருக்கின்றது.
அடுத்த வாரம் செவ்வாய் மாலை ஐந்து மணிக்கு சிலர் ஒன்னு கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு அதன் பின்னணி தெரியாமல் பவுல் கொரிந்தியர்களுக்கு எதற்காக இப்படி சொன்னார், அதன் பின்னணியில் நடந்த சம்பவங்கள் என்ன என்பதை தெரியாமல் கமெண்ட்டுகளில் வந்து ஒரு சில வசனங்களை எடுத்துக்கொண்டு அர்த்தமே தெரியாமல் விதண்டாவாதம் செய்பவர்களுக்கு தெளிவான விளக்கம் அடுத்த வாரம் பின்னணியோடு வீடியோ போடுகின்றேன். உங்கள் சந்தேகங்கள் அனைத்திற்கும் பதில் இருக்கின்றது. காண தவறாதீர்கள். பரிசுத்த ஆவியானவரை பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.